ரொம்பவுமே டிஸ்டர்பிங்கான சீன்ஸ், அப்புறம் சரளமான கெட்ட வார்த்தைகள். படத்தை ரொம்ப யதார்த்தமா எடுக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. நிறைய கொடூரமான சீன்ஸ், அதோட தமிழ்ல இந்த மாதிரி படம் எதிர்பார்க்கவே முடியாது அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதனாலே என்னவோ இந்த படம் ஃபுல்லாவே பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் புரியல, இந்த படத்து மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தான். காதலும் குற்றமும் இணைந்த ரொமான்டிக் கிரைம் டிராமா அப்படின்னே சொல்லலாம். கதை ரொம்பவுமே ராவாவும் டிஸ்டர்பிங்காகவும் சித்தரிக்கப்பட்டிருக்கு. யதார்த்தம் அப்படின்னு சொன்னா கூட ஏற்றுக்கொள்ள முடியாதபடி நிறைய சீன்ஸ் இருக்கிறது தான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. கண்டிப்பா இது ஒரு 18+ அடல்ட் மூவி. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே படம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ற மக்களுக்கு இது கண்டிப்பா பிடிக்காது. ஆனா நிஜங்களை நேரடியாக சொல்லும் சினிமாவை விரும்பும் பார்வையாளர்களுக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவமாகவே கண்டிப்பா இருக்கும். இந்த படம் shortflix OTTல இருக்கு. The Savage மறக்காம பாருங்க.